ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா சொரக்காய் சாம்பார், பருப்பு சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பருப்பு எடுத்திருக்கேன். 150 கிராம் இருக்கும் பருப்பு, துவரம் பருப்பு. இதை குக்கரில் வச்சு 3 விசில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சொரக்காய் இது மாதிரி நல்லா பிஞ்சு சொரக்காயாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சொரக்காய் இப்போ அதிகமாக கிடைக்கிது. நமக்கு சொரக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து தோலை செதுக்கிட்டு உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் தட்டை தட்டையாகவே பருப்பு இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு காயெல்லாம் வேகும்போது சாம்பாரும் திக்னஸ் கொடுக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப கரைஞ்சிட வேணாம். ரொம்ப கொலகொலப்பு கொடுக்காம சாம்பார் நல்லாயிருக்கும். இது கூட மஞ்சத்தூளும் கொஞ்சம் கட்டி பெருங்காயமும் போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். வாங்க ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் இந்த பருப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் முழுசாக ஒரு 10 உரித்து வச்சுருந்தேன். ஒரு தக்காளி. சொரக்காய் நான் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே விதையெல்லாம் இருக்கும். இந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விரலை விட்டு எடுத்திங்கன்னா விதையெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. விதை 1 2 இருந்தாலும் பரவாயில்ல. இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிங்கன்னா கரைஞ்சிரும். இந்த சைஸுக்கு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் நல்லாயிருக்கும். பருப்பு கூட நம்ம சேர்த்துடலாம். நமக்கு சொரக்காயே தண்ணி காய் தான், அதனால் தண்ணி நீங்கள் அதிகம் சேர்க்க தேவையில்ல. இது கொதி வந்ததுக்கப்புறம் தண்ணி விடும் நமக்கு. பார்த்துக்கிட்டு நம்ம புளிக்கரைசல் தேங்காய்லாம் சேர்க்கும்போது நமக்கு சாம்பார் பதத்துக்கு வந்துடும். அதனால் நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. இதுலேயே மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
ஏற்கனவே பருப்போட மஞ்சத்தூள் போட்டிருந்தேன், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் இப்பயும் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு தேவையான அளவு. சுரக்காயெல்லாம் வந்து உப்பு தாங்காது, அதனால் நீங்கள் உப்பு கம்மியாகவே மற்ற சாம்பாருக்கு சேர்க்குற மாதிரி சேர்க்காம இந்த தண்ணி காய்க்கெல்லாம் கொஞ்சம் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருக்கு பாருங்கள். சுரக்காய் வந்து நமக்கு ஒரு கால்வாசி வெந்திருக்கு. இப்போ இதுலேயே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை இப்போ நம்ம கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். புளி கரைசல் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுருங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்ப தாளிச்சிடலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, இது நல்லா பொரியட்டும். கருக விட்டுறாம ஒரு வரமிளகா முழுசாகவே போட்டுக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காயும் 1/4 ஸ்பூன் சோம்பும் சேர்த்து நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சாந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க.
நீ தான் பத்திரமா வச்சுக்கோன்னு சாமியார் சொல்லியாங்க.
தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, லைட்டாக கழுவி மட்டும் ஊற்றினா போதும்.
அங்கே வச்சுக்கோ, நாங்கள் அப்படி சொல்கிறேன்.
இப்போ நமக்கு இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு பாருங்கள். தேங்காய் சாந்தெல்லாம் பச்சை வாடை போயிட்டு சுரக்காயும் நல்லா வெந்திருக்கு. சாம்பார் பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பருப்பு ரொம்ப குழையாமல் இந்த மாதிரி தட்டை தட்டையாக இருந்தால் நமக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சுரக்காயும் நல்லா அல்வா துண்டு மாதிரி வெந்திருக்கு. நீங்கள் அடிக்கடி உணவில் சுரக்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் சுரக்காய் கிடச்சதுன்னா சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.